உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் இன்றுடன் நூறு தொகுதி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடியுள்ளார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உடன்பிறப்பே வா என்னும் தலைப்பில் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து கட்சியின் ஆக்கப்பணிகள், தேர்தல் செயல் திட்டங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த ஜூன் மாதம் முதல் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் உள்ள கட்சியின் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இன்று மேலும் மூன்று தொகுதிகளை சேர்ந்த கட்சியின் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் இந்த கலந்துரையாடலில் மூன்று தொகுதிகளை சேர்ந்த ஒன்றிய, நகர, பேரூர் செயலாளர்கள் பங்கேற்றனர். இந்த சந்திப்பின் போது கட்சியின் ஆக்கப்பணிகள், தேர்தல் செயல் திட்டங்கள் குறித்து திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். உடன்பிறப்பே வா ஒன் டு ஒன் சந்திப்பில் நூறு தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் கலந்துரையாடியுள்ளார். ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளிடம் ஒன்றரை மணி நேரம் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தியுள்ளார். உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் இன்றுடன் நூறு தொகுதி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடியுள்ளார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உடன்பிறப்பே வா என்னும் தலைப்பில் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து கட்சியின் ஆக்கப்பணிகள், தேர்தல் செயல் திட்டங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த ஜூன் மாதம் முதல் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் உள்ள கட்சியின் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இன்று மேலும் மூன்று தொகுதிகளை சேர்ந்த கட்சியின் நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் இந்த கலந்துரையாடலில் மூன்று தொகுதிகளை சேர்ந்த ஒன்றிய, நகர, பேரூர் செயலாளர்கள் பங்கேற்றனர். இந்த சந்திப்பின் போது கட்சியின் ஆக்கப்பணிகள், தேர்தல் செயல் திட்டங்கள் குறித்து திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். உடன்பிறப்பே வா ஒன் டு ஒன் சந்திப்பில் நூறு தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் கலந்துரையாடியுள்ளார். ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளிடம் ஒன்றரை மணி நேரம் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தியுள்ளார்.